இப்போ அந்த காஷ்மீர் போலீஸு வந்து உடனுக்குடன் செயல்பட்டதின் விளைவு தான் மிகப்பெரிய ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் வந்து தடுக்கப்பட்டது. சைனா போயிட்டு வந்தோன்னா இங்கே ஒரு மீட்டிங்கில் அவர் கலந்துக்கிறப்ப எல்லாரும் கிளாப் பண்ணுறப்ப நீங்கள் பேசுனது கிளாப் பண்ணிட்டீங்களா, இல்லை நான் சைனாலேருந்து பத்திரமா திரும்பி வந்தது கிளாப் பண்ணிங்களான்னு ஒரு இன்ட்டு கொடுத்தாரு.
டெல்லியில ஒரு தலைநகர்ல நடக்குது அப்படின்னா இதுக்கு உளவுத்துறை என்ன செய்தது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை உளவு நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, மூணு மணி நேரம் கால் இருக்குதுலாம் உளவுத்துறை ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஒரு மூணு மணி நேரமா ஒரு கார் நிக்குது பக்கத்துல.
உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் வந்து உள்ளே வந்தவொடனே உடனடியாக இராணுவத்துக்கு ஒரு பவர் தராரு. கல் எரிஞ்சு அடுத்த நிமிஷம் ஷூட் பண்ணிட்டார்.
பீகார் தேர்தலை ஒட்டி சில சம்பவங்கள் நடக்கின்றன அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள்.
பீகார் தேர்தலுக்கு இந்த சம்பவத்துக்கு எப்படி நீங்கள் அதை ஒற்றுமைப்படுத்தி பார்க்குறீங்க? இப்போ செத்தவங்க எல்லாம் பீகார் தேர்தலில் போய் ஓட்டு போட போகிறானா?
வணக்கம், இது பிரியோ நியூஸின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சியோட கலை கலாச்சார பிரிவின் மாநில செயலாளர் விருகை வெங்கடேஷ் அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம்
வணக்கம் ஜி.
இப்போ நேற்று நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் அகில இந்தியாவும் உலுக்கி இருக்கு. இது யாரு, இது சம்பந்தப்பட்டவர்கள் யாருங்கிறது தனி விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அது சில பேர் அமைப்புகள் குற்றம் சாட்டுறாங்க, வந்துட்டு இருக்கு. ஆனாலும் பொதுவாக ஒரு குற்றச்சாட்டு என்ன இருக்குன்னா, நாட்டின் தலைநகரில் இருக்கக்கூடிய ஒரு ஊடுருவல் நடக்குது அப்படின்னா அங்கே பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விகளை எதிர்க்கிறாங்க எதிர்கட்சிகள் எல்லாருமே.
இல்லை, இந்த கேள்விகள்லாம் எது எழுப்புனா தான் அவங்க எதிர்கட்சி. நம்ம செய்யறதெல்லாம் கரெக்டானு சொன்னாங்கன்னா எப்படி எதிர்கட்சி ஆவாங்க? அது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, டெல்லியில் நடந்தது குண்டு வெடிப்பு இல்லை, கார் வெடிப்பு. முதல்ல இந்த கண்டென்ட்டை நிறைய பேர்ட்ட கொண்டு போய் நம்ம சேர்க்கணும். குண்டு வெடிப்புன்னு வெடிச்சதுன்னா இன்னும் சேதாரங்கள் அதிகமாக இருக்கும், பெரிய பள்ளங்கள் ஏற்பட்டிருக்கும், த்ரீ ஜுவாலைகள் மேலே பிறந்திருக்க சைடெல்லாம் போய் அங்கே இந்த சரௌண்டிங் இருக்கிற எல்லாமே அந்த மெட்ரோ ட்ரெயினுக்கு என்ட்ரன்ஸ் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சாந்தினி சவுத்துன்னு சொல்லுகிற அந்த ஏரியாவுமே கலோரபுரமாகி கிட்டத்தட்ட செங்கோட்டையே கொலாப்ஸ் ஆகிற அளவுக்கு தான் அவங்களுடைய பிளான்ஸு.
ம்
இது வந்து காரில் இருக்கக்கூடிய குண்டு வெடிச்சிருக்கு, அவ்வளோதான். காரில் இருக்கக்கூடிய காரில் இருக்கக்கூடிய அந்த குண்டு தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருள் வெடிச்சிருக்காங்க. அதை வந்து ஒரு தொடராக ஒரு ஒரு தொடராக எல்லாரும் மாற்றப்ப பயந்துருக்கார் அவர். அக்பர்ன்றவர், அக்பர் முகமது அக்பர்ன்றவர் பயந்துருக்கார். இது எப்படி இது வந்து மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் தடுக்கப்பட்டதுன்றதான் முதல்ல இதை ஃபஸ்ட்டு புரிய வைக்கணும். காஷ்மீரில் ஒயிட் காலர் பீப்புளுக்கான ஒரு போஸ்டர் ஒருத்தர் ஒட்டுறாங்க. ஒட்டின மறு நிமிஷமே காஷ்மீர் போலீஸார் பயங்கர துரிதமாக செயல்பட்டு அந்த லிங்கை ஃபுல்லாக பிடிக்கிறாங்க. அந்த டாக்டர் லிங்க் யூபி, ஹரியானா எங்கெங்கே தங்கியிருந்தாலும் டாக்டர் லிங்க்லாம் பிடிச்சி ஒவ்வொரு வீட்லேயும் ஆர்டிஎஸ் குண்டுகளாகட்டும், ஏகே ஃபார்ட்டி செவன் ஆகட்டும், ரசாயன கலவைகளாகட்டும், இதெல்லாம் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி உடனுக்குடனே வந்து அதை வந்து பாதுகாப்பு இடத்துல பண்ணி அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்
அந்த லிங்க் போனோடனே இந்த கண்டென்ட் வச்சிருக்க அந்த அக்பர்ன்றவர், இந்த இவர் உமருன்றவர்கிட்ட அவர்கிட்ட வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
உமர். ம் ம்
அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாரு. அது எடுத்துகிட்டு போகிறதுக்கான டைம் அவருக்கு கிடைக்கல, கம்யூனிகேஷன் கிடைக்கல, ஏன்னா அவசர அவசரமாக பண்ணதுனால. அப்போ அதை எடுத்துகிட்டு போய் செங்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பார்க்கிங்கில் உட்கா வச்சிருக்காரு. மூணு மணி நேரம் இருந்திருக்காரு. சரி, எல்லாரும் நம்ம நண்பர்களாக மாட்டிட்டாங்க, இனிமேல் நம்ம தப்பிக்க முடியாது, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்றப்ப இதை வந்து ஒரு இடத்துல இருந்து அப்புறப்படுத்தலாம் அப்படின்றப்ப அது முடியாத பட்சத்தில் அது தற்கொலைவா அவர் த தற்கொலை படை மாதிரி மாதிரி அவர் இறந்துருக்காரா, இல்லை குண்டு வந்து அந்த மூலப்பொருட்கள் ஒன்றுக்கு ஒன்று ஒராசி மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுச்சார்ந்து புலனாய்வு விசாரணை தான் தெரிய வரும். இப்போ அந்த காஷ்மீர் போலீஸு வந்து உடனுக்குடன் செயல்பட்டதின் விளைவு தான் மிகப்பெரிய ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் வந்து தடுக்கப்பட்டது. ஏற்கனவே மோடிஜி அவர்களுக்கு ஒரு த்ரெட் இருந்து, நாட்டினுடைய பிரதமருக்கு எப்போதுமே த்ரெட் இருக்கும். சைனா போயிட்டு வந்தோன்னா இங்கே ஒரு மீட்டிங்கில் அவர் கலந்துக்கிறப்ப எல்லாரும் கிளாப் பண்ணுறப்ப நீங்கள் பேசுனது கிளாப் பண்ணிட்டீங்களா, இல்லை நான் சைனாலேருந்து பத்திரமா திரும்பி வந்தது கிளாப் பண்ணிங்களான்னு ஒரு இன்ட்டு கொடுத்தாரு.
ம்
அந்த நேரத்து தான் பங்களாதேஷில் இரண்டு பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டாருங்க. சரிங்களா? இதெல்லாம் ஒரு இன்டர்லிங்க்ல ஒரு த்ரெட் இருக்குன்றத நோக்கி தான் நகருது. இந்த நாடு வந்து நூற்றி நாற்பது கோடி மக்கள் உள்ள நாடு. எல்லாருமே இண்டெண்டு இடுக்கு சந்து முந்தில் பாதுகாப்பு வைத்தான் இந்த நாடு வந்து செயல்படுகிறது. அதையும் மீறி இப்போ வந்து இந்த இந்த ஒரு புது இன்சிடென்ட்டு ஒரு புதுவான ஒரு லெசனை இந்திய அரசு கற்றுக் கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு காலத்தில் தீவிரவாதினா வந்து வேலை வாய்ப்பு இல்லை, குடும்பம் வந்து கவனிக்கல, நாட்டின் India மேல் நம்பிக்கை இல்லை, India வந்து எங்களுக்கு எதிராக இறையாண்மைக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் பார்டர் தாண்டி போய் அங்கே போய் அல்கொய்தாவோ இல்லாட்டி லஷ்கர் தொய்பாவோ இல்லாட்டி வே யார் யார் மாதிரி யார் யார் இருக்காங்களோ அந்த தீவிரவாத முகாமில் பயிற்சி பெற்று இங்கு வந்து நம் நாட்டுக்கு எதிராகவே போராடுற ஒரு மனநிலை கொண்டு இருந்தாங்க. அதை ஈஸியாக ஐடென்டி பண்ணுற வேலை இங்கே எல்லாருக்குமே கிடைச்சிருச்சு. இப்போ அது உடனுக்குடனே ஐடென்டி பண்ணுறோம். இன்றைக்கி இன்றைக்கி வந்து தீவிரவாதிகள் வாதிகள் வந்து சப்போர்ட் பண்ணுற மக்களே இப்போ காஷ்மீரில் கிடையாது. ஸ்ரீநகர்லேயும் காஷ்மீர்லேயும் ஒரு காலத்தில் காங்கிரஸ் பீரியடில் இந்திய இராணுவம் போயிடுச்சுன்னா அங்கேருந்து கல்லறி அடிப்பாங்க. கல்லறி அடிக்கிறப்ப இவங்க வந்து எதிர்த்தாக்குதல் பண்ணக்கூடாது. இராணுவத்துக்கு தலைமை உத்தரவு என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, கல்லெறியை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, எதிர்த்தாக்குதல் பண்ணக்கூடாது. அதிக மீறி ரொம்ப அதிகமான கல்லெறி வந்துச்சுன்னா ரப்பர் குண்டுகளை வச்சு சுடுவாங்க. இதுதான் வந்து இருக்கு. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் வந்து உள்ளே வந்தவொடனே உடனடியாக இராணுவத்துக்கு ஒரு பவர் தராரு. கல் எரிஞ்சு அடுத்த நிமிஷம் ஷூட் பண்ணிட்டார். கல் யார் எறிகிறாங்களோ, சிவிலியனாக இருக்காத, போலீஸாக இருக்காத, தீவிரவாத யாராக இருந்தாலும் ஷூட் பண்ணுன்ட்டாங்க. அப்போ ஒரு ரெண்டு ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க, எல்லாம் சரணடைங்க, உங்கள் பசங்க வந்து தீவிரவாத இடத்துல இருக்கிறாங்க, வந்தீங்கன்னா அவங்கள திருத்தி சிறப்பு முகாமில் வச்சு திருத்தி அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை தருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்னிங் கொடுப்பாங்க. அந்த வார்னிங்கை மீறி நீங்கள் கல்லெறி அடிச்சிங்கன்னா உடனே ஷூட் பண்ணுவாங்க.
அந்த ஷூட்டிங் கொடுத்ததுலேருந்து இப்போ கல்லெறியே கிடையாது. காஷ்மீரில் இப்போ எங்கன்னா நீங்கள் படிச்சிருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுக்கு மேலே த்ரீ செவன்ட்டி ஆர்டிகல் எடுத்ததுலேருந்து காஷ்மீரில் கல்லெறிதலே கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் போலீஸும் உள்ளூர் மக்களும் இந்திய சுவாசை காட்பதற்கான கண்டென்ட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. ஏற்கனவே இருந்தாங்க. தீவிரவாத கும்பல்லாம் அவங்களை பயமுறுத்தி வச்சிருந்தாங்க. இப்போ ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர்லேயே அங்கே இருக்கும் டெய்லி ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு, இந்தியாவுடன் எங்களை இணையுங்கன்னு. பலுஸ்தானில் ஒரு போராட்டம் நடந்திருக்கு, இந்தியாவில் எங்களை இணைங்க, மோடியை நாங்கள் பிரதமராக ஏற்றுக்கிறோம், எங்களுக்கு பாகிஸ்தான்லேருந்து பிரித்து பலுஸ்தானை தனிநாடாக அங்கீகரிக்கணும், இந்தியா அதுக்கு உதவி புரியணும்னு சொல்லி அங்கே போராட்டங்கள் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆசிப் மீது இன்னைக்கு பாகிஸ்தான்ல என்ன நிலைமை? பிரதமராக இருக்கக்கூடிய அதிபர்கிட்ட இருக்கக்கூடிய முழு பவரையும் இராணுவ தளபதியான ஆசிப் கிட்ட இன்னைக்கு பவர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. பாராளுமன்றத்தில் இருபத்தேழு சட்ட திருத்தத்தை திருத்திட்டாங்க. திருத்திட்டு முப்படைக்கும் தளபதி அவர் தான் அணு ஆயுத சம்பந்தமான இப்போ எப்படி நம்ம நாட்டில் பிரதமர் அவர்கள் இருக்கிறாரோ அதே மாதிரி முழு அதிகாரத்தை சட்ட ரீதியாக ஆசிப் முனீருக்கு கொடுத்துட்டாங்க இன்னைக்கு பாகிஸ்தான்ல. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய பொம்மை அதிபர், பொம்மை பிரதமர் ஷெரீப் ஸ்வெஹாவ் ஷெரீப்லாம் வந்து பொம்மை பிரதமர் தான், அதிபரும் பொம்மையாக தான் இருப்பார். முப்படைக்கும் தளபதியாக இருக்கக்கூடிய இராணுவ தலைவராக இருக்கக்கூடிய ஆசிப் முனி தான் வந்து இன்றைக்கு பாகிஸ்தான்ல வலிமை பெற்றவராக அந்த சட்ட திட்டத்தை இருபத்தி ஏழாவது சட்ட திருத்தத்தை திருத்தியிருக்காங்க. மார்ஷல் ஜெனரல்ன்றது ரிட்டையர்மெண்ட்டே இல்லை, லைஃப் சாகிற வரையும் சொல்லி நீடி பண்ணிட்டாங்க. அப்ப இப்ப பாகிஸ்தான் நாடு கிட்டத்தட்ட ஒரு இராணுவ பிடியில் தான் பவர்ல இருக்குன்றது தெளிவா தெரியுது. இன்றைக்கு அவங்க வங்கியிலேயோ இப்போ எங்கேயோ அதில் குண்டு வெடிச்ச உடனே அந்த ஆசிப் முகமது ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, பா India தூண்டுதல் பேர்ல ஆப்கானிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து எங்க நாட்டுல குழப்படுத்துறாங்க. எப்படி பாருங்க, அங்க என்ன நடந்தாலும் நம்ம காரணம் சொல்றது.
ஆமா, இந்த இந்த குண்டு வெடிக்க கொஞ்ச நேரம் அங்கேயும் குண்டு வெடிச்சது, பாகிஸ்தான்லேயும் குண்டு வெடிச்சது, குண்டு வெடிச்சது.
ஆமா, பாகிஸ்தான்ல கூட. இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம், இது வந்து திரு மோடிஜி அவர்களுக்காக பின்னப்பட்ட வலையா? அது வந்து கரெக்டா நீங்க மைனூட்டா பாருங்க, செங்கோட்டை கிட்ட பண்றாங்க.
இல்லை இல்லை, அது நீங்கள் நீங்கள் சொல்கிறது ஒரு எப்பயுமே பிரதமருக்கு ஒரு திட்டம் இருக்குன்றது உண்மை, எல்லா இடத்துலையுமே இருக்குன்றது உண்மை. ஆனால் ஒரு ஒரு டெல்லியில் ஒரு தலைநகரில் நடக்குது அப்படின்னா இதுக்கு உளவுத்துறை என்ன செய்தது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
இல்ல உழவு நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
ஒரு மூணு மணி நேரமாக ஒரு கார் நிற்குது, இது எல்லாமே எல்லாமே மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்து.
இல்லை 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 மூணு மணி நேரம் கால் இருக்குதுலாம் உளவுத்துறை ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அந்த அளவுலாம் மைனூட் உளவுத்துறை எங்கேயுமே கிடையாதுங்க. ஒரு இடத்துல இன்சிடென்ட்ல போஸ்டர் வந்தோடனே ஸ்பீடாக செயல்படுதுங்க. அந்த ஸ்பீடு இருக்கிறதுனால இன்னைக்கு பத்து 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 பேரோட போனாங்க. இதே செங்கோட்டையில புதிய வேளாண்மை திட்ட சட்டத்தை பாரத பிரதமர் கொண்டு வந்ததால பஞ்சாப்ல இருக்கக்கூடிய புரோக்கர், விவசாயிகள் கிடையாது, புரோக்கர்ஸ் வந்து நல்லா சொகுசாக உட்காந்துக்கிட்டு மசாஜ் பண்ணிட்டு சப்பாத்தி சாப்பிட்டுக்கிட்டு போராட்டத்தை மிகப்பெரிய லெவலில் நடந்துட்டு இருக்க நிலையில அந்த போராட்ட களம் வந்து திசை மாறி காலிஸ்தான் பயங்கரவாதிகிட்ட போகுது. அந்த போராட்டம் திசை மாறுது. விவசாயிகள் பண்ணல, எந்த விவசாயம் நிலத்தை விட்டு வந்து அங்கே ஒரு வருஷம் உட்காந்துருக்க மாட்டான், எந்த விவசாயம் தண்ணி பச்சாம வந்து உட்காந்துருக்க மாட்டான், எந்த விவசாயம் மசாஜ் மிஷினை போட்டுட்டு பிஎம்டபிள்யூ காரில் வந்து இறங்க மாட்டான். ஆனால் அங்கே அங்கே நடந்துச்சு. அந்த செங்கோட்டை மேலே இந்திய தேசிய கொடியை கீழே இறக்கி காலிஸ்தான் பயங்கரவாதி கொடி ஏற்றுனாங்களா இல்லையா? அப்போதான் உடனே பாரத பிரதமர் அறிவிச்சாரு, இந்த போராட்டக்களம் வேறு திசையை நோக்கி நகருது, புதிய வேளாண்மை திட்டச்சட்டத்தை வாபஸ் பெறுறோம், எல்லாம் கிளம்புன்ட்டாங்க. உங்க கேஸ்ல நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம், முதல்ல கிளம்பு, டெல்லியை விட்டு கிளம்புன்ட்டாங்க. ஏன் தெரியுங்களா?
ஒரு தீவிரவாதம் எந்த ரூபத்தில் வந்தாலும் தான் வந்து ஒரு சட்டத்தை எடுத்துகிட்டு வந்துட்டோம், நாங்கள் ஆந்தட்டிக்கான சட்டத்தில் இருப்போம், நீங்கள் இப்போ பின்பற்றி தான் ஆகணும், எங்கள்கிட்ட இப்போ பார்லிமெண்ட்டில் மெஜாரிட்டி இருக்குது, நாங்கள் சட்டத்தை பாஸ் பண்ணிட்டோம்லாம் சொல்லலை. நாட்டுடைய பாதுகாப்பு முக்கியம். இப்போ எல்லாரும் என்ன வெளில சொல்கிறாங்க, நாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டோம், பாரத பிரதமர் எங்கள் கோரிக்கை ஏற்றுட்டாரு, எங்களுடைய போராட்டம் வெற்றி அடைஞ்சிட்டு போ வெற்றி அடைஞ்சது போராட்டக்காரர் இல்லை, வெற்றி அடைஞ்சது பாரத பிரதமர். இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. காலிஸ்தான் பயங்கரவாதிகள் உள்ளே வந்துட்டா இங்கே கிட்ட நாடு
இல்லை, அது முன்னாடியே நீங்கள் அதை கணிக்கலையா? ஒரு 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 அறிவிப்பு செய்கிறோம், புது அந்த வேளாண்மை சட்டத்திற்கு இவ்வளோ கூட்டம் கூடுது, இத்தனை நாட்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருடம் அந்த ஒரு வருடம் நடந்தது இல்லையா?
ஒரு வருஷம் நடந்தோம்மா.
அதை முன்பே அறிவித்திருக்கலாம்ல. இந்த ஒரு வருடம்.
இல்லைங்க, அப்படி கிடையாதுங்க.
ம்
வேளாண்மை திட்டச்சட்டம்ன்றது பஞ்சாபுக்காக மட்டும் கொண்டு வரல. India ஃபுல்லாக இருக்கக்கூடிய இருபத்தெட்டு மாநிலங்கள் ஏழு யூனியன் பிரதேசத்துக்காக கொண்டு வரப்பட்ட சட்டங்க அது. யார் எதிர்த்தாங்கங்க? பஞ்சாப் மாநிலம் தவிர Tamil Nadu உட்பட யாருன்னா எதிர்த்தாங்களா அந்த சட்டத்தை? எழுபத்தி ஆறு எழுபத்தாறு மாநிலம் ஏற்றுக்குச்சா? யூனியன் பிரதேசம் எல்லாம் ஏற்றுக்குச்சா? எதிர்த்தது பஞ்சாப்ல இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் நேரடி விவசாயிகளுக்கும் கொள்முதலாளருக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த புரோக்கர்ஸ் சொகுசா பணம் சம்பாதிச்சிருந்தாங்க.
அதான் நீங்கள் அவங்க விவசாயிகளே இல்லைன்னு சொல்லிட்டீங்களே.
ஆமா, புரோக்கர்ஸ்ன்ற நான் ஓப்பனா சொல்றேன், புரோக்கர்ஸ் அவங்க விவசாய போர்வையில் இருக்கக்கூடிய புரோக்கர்ஸ்.
ம்
அவனால தான் அவ்வளோ அந்த விஷயத்தை பண்ண முடியும். ஒரு வருஷம் போராட்டம் எந்த விவசாயம் நடத்த முடியாதுங்க. ஆனாலும் அந்த இடத்துல எல்லா மாநிலமும் பயன்பெறுந்தா அதை நம்ம கொண்டு வந்தோம். பாராளுமன்ற பில் பாஸ் சட்டமாக்கினது நல்லா கேளுங்க. சும்மா வந்து போறா போகல நாலுலேருந்து திருப்பி இது புதிய வேளாண்மை திட்டச்சட்டம் எல்லாம் இதை ஃபாலோ பண்ணலாம் சொல்ல முடியாதுங்க.
ம் ம்
ரெண்டு பாலாம மாநில மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் பாஸ் பண்ணி நம்ம ஜனாதிபதி ஒப்புதல் பெற்று சட்டமானது. நம்ம நாங்கள் நினச்சா அது பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல ஒரு தீவிரவாதம் வேறு ரூமா வருதுன்றதை உளவுத்துறை கணிச்ச உடனே பிரதமர் அவர்கிட்ட போனோன்னா அஜித் தோவல் சொன்ன உடனே தான் உடனே வாபஸ் விட்டு பண்ணாங்க. இல்லாட்டி அது வேற மாதிரி கண்டென்ட்ல போயிருக்கும். அந்த மாதிரி ஒரு பாதுகாக்கப்பட்ட இடம் தான் செங்கோட்டை. இன்னைக்கு வந்து பாரத பிரதமர் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு கொடியேற்றி தேசிய உரையும் சுதந்திர தினம் உரையும் ஆற்ற இடம் தான் செங்கோட்டை, பாதுகாக்கப்பட்ட பகுதி. அந்த பகுதிக்கு அப்படியே ஆப்போசிட்ல போனீங்கன்னா நம்ம பர்மா பஜார் இங்கே இருக்கு பாருங்க. இதே மாதிரி தான் சாந்தினி சவுக்கான் இருக்கும்.
ம்
நீங்கள் போயிருக்கலாம் தெரியும், நான் போயிருக்கேன்.
ம்
கச்ச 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 கச்சன்னு இருக்கும், எல்லா பொருளும் கிடைக்கும்.
ம் ம் ம்
லோயர் மிடில் கிளாஸ் இருந்து அப்பர் மிடில் கிளாஸ் ஃபுல்லாக இருக்கும். பக்கத்துலேயே மெட்ரோ இருக்கும். அந்த இடம் எப்போதுமே பிஸியாக இருக்கும். ஸோ அந்த இடத்த அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ இப்போ நீங்கள் அந்த காஷ்மீரில் அந்த சுவரொட்டி ஒட்டிட்ட உடனே தீவிரமான ஒரு நடவடிக்கை நோக்கி நகர்ந்ததுனால தான் இது வந்து முறியடிக்கப்பட்டது.
ம்
இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, இப்போ ஆறு டாக்டர்ஸ் இன்னைக்கு இன்னைக்கு வரையும் ஆறு டாக்டர்ஸ், இன்னைக்கு காலைல ஒரு டாக்டர் கைது பண்ணிருக்காங்க, நேற்று அஞ்சு டாக்டர்ஸ், ஆறு டாக்டர்ஸ் இல்லை.
ஒயிட் காலர் ஒயிட் காலர்னு அனௌன்ஸே பண்ணிட்டாங்களே.
ஆமாம், ஒயிட் காலர் தானே, ஒயிட் காலர் அலௌன்ஸ் பண்ணி சொல்லி தானே பண்ணுறாங்க.
ம் ம்
அவன் வந்து பாகிஸ்தானை சேர்ந்த லக்ஷரி தொய்பாவுடைய குரூப்புன்றது தெல்ல தெளிவாகுது. இதில் இன்னைக்கு வந்து செய்தி என்னன்னா, நம்ம வந்து சிந்தூர் ஆப்ரேஷனில் பாக் பாகிஸ்தானில் லக்ஷரி தொய்பாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய இவர் உமர் நினைக்கிற அவர் பேர் முகமது அசூர், முகமது முசா அசூரோ ஏதோ ஒரு பேர், அவர் பேர் அசூர் முகமதோ ஏதோ ஒரு பேர் அவர்.
அசூ அசூப் தான் அசூப் தான்
அவருடைய சொந்தக்காரங்களை நிறைய பேர் வந்து அது கொல்லப்பட்டிருக்காங்க, அதற்கு பழிவாங்கும் விதமாக கூட இவங்க நகர்றாங்க அப்படின்னு செய்திகள் தான், எதுவுமே உறுதிப்பட்ட தகவல் இல்லை.
அந்த லேடி அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க தான் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அந்த இது சேர்ந்தவங்க அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியல. அப்போ இதை எப்படி பயன்படுத்துகிறாங்க? தீவிரவாதிகள் வந்து வேலையின்மைக்காகவும் எதிர்த்தடிக்க திராணி இல்லாதவும் படிப்பறிவு இல்லாதனாலும் பணம் இல்லாதனாலும் இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறவங்க தான் தீவிரவாதின்னு இது நாள் வரையும் நம்ம கண்ணோட்டத்தில் இருந்தது மாற்றி ஒயிட் காலர் பீப்புளெலாம் கூட இன்னைக்கு தீவிரவாதியாக மாறுறாங்க.
ம் ம்
இது வந்து ஒரு சவால், இந்திய இராணுவத்துக்கே ஒரு சவால், இந்திய உளவுத்துறைக்கே ஒரு சவால், என்ஐக்கு ஒரு சவால். ஏன்னா இன்னைக்கு ஒயிட் காலர் பீப்புளை நீங்கள் சீக்கிரம் அணுக முடியாதுங்க.
ம் ம்
நீங்கள் பார்க்குற இஸ்லாமிய சகோதரர்லாம் போய் நீங்கள் தீவிரவாதி நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? இது வந்து ஒரு இஸ்லாமிய தீவிரவாதிகள், இஸ்லாமியர்கள்ன்றது வேறு, இஸ்லாமிய தீவிரவாதிகள் வேறு. ஒரு டாக்டர்னா அந்த டாக்டருக்கான மதிப்பை நீங்கள் கொடுப்பீங்க. ஒரு இடத்துக்கு போய் டாக்டர் போறாருன்னா என்ன பண்ணுவாங்க போலீஸ்? உடனே நீங்கள் போங்க, ஒரு உயிரை காப்பாற்ற போறீங்க, ஒரு உயிரை காப்பாற்றுற திறனில் இருக்கு, நீங்கள் போங்கன்றப்ப தான் அதை அட்வான்டேஜாக எடுத்து அவங்க லிங்க் ஃபுல்லாக டாக்டரில் போயிருக்காங்க பாருங்க.
ம் ம்
அப்போ கீழ் லெவலில் இவங்க ஆட்களை உருவாக்க முடியல. ஜெய்ஸ்ரீ முகமதால கீழே ஆள் லெவலில் உருவாக்க முடியாது, மேல் லெவலில் போய் மூளை செலவு பண்ணுறான். சார், ஒயிட் காலர் பீப்புள்ஸாக இங்கே வந்து ஐடென்டி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த மாதிரிலாம் கூட ஆட்கள் இருப்பாங்களான்ற ஒரு டவுட்டை நோக்கி நகருது. இப்போ ஏன் இந்த விஷயம் நடந்ததுன்னு ஒரு காரணம் எரியுது. இப்போ வந்து பெஹல்காம் தாக்கில் இருபத்தேழு பேர் இறந்தாங்க.
ம்
நம்ம உடனே என்ன பண்ணோம், பாகிஸ்தானையே தொடாமல் இங்கேருந்து நேரடியாக நம்ம வந்து சு சுதர்ச சக்னா மூலமோ ரபேல் இராணுவங்கள் மூலமோ அவங்களுடைய ஏழு விமானங்களை வீழ்த்தி கிட்டத்தட்ட பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இராணுவம் சப்போர்ட் பண்ணுற தீவிரவாத முகாமில் அழித்தோம். ஒரு சிவிலியன் நம்ம கொல்லலை. பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு குடிமக்களுக்கு நம்ம கொள்கை வசுதேவ குடும்பம் தான். நம்மளுடைய ஊரை சேர்ந்த திருப்பூர் திருப்பத்தூரை சேர்ந்த கணியன் பூங்குன்றன் சொன்னதான் மோடிஜி அவர் ஃபாலோ பண்றார். யாதும் ஊரே யாவரும் கேளீர், வசுதேவ குடும்பம் தான். உலகத்தில் இருக்க எல்லாருமே என்னுடைய நண்பர்கள், என் குடும்பத்தினா. அதனால தான் கொரோனா பீரியட்ல நூற்றி எண்பத்தி மூணு நாடுக்கு நம்ம ஃப்ரீ வேக்சினை கொடுத்தோம், பாகிஸ்தான் உட்பட. சரிங்களா?
நீங்கள் இந்த இந்த பெஹல்காம் தாக்குதல் சொல்கிறீங்க இல்லையா, அதில் ஒரு கேள்வி அவங்க என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல தாக்குதல் நடக்க போகுது அப்படின்னு இவங்களுக்கு தெரியாது. திடீர்னு ஊடுருவல்காரர்கள் பாகிஸ்தான்ல வந்து திருப்பி போயிட்டாங்க அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கு முன்பாக அந்த காஷ்மீரில் போடக்கூடிய நிகழ்ச்சியில் பிரதமர் கலந்துக்கிட்டு இருந்தது கேன்சல் பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த ஏதோ நடக்க போகுதுன்னு தெரியும். சிவிலியன்ஸுக்கு பாதுகாப்பை விட பிரதமர் பாதுகாப்பு தான் பெருசாக தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு.
இல்லை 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 அதாவது உளவுத்துறைன்றது வேற, மாவட்ட நிர்வாகன்றது வேற, மாவட்ட காவல்துறைன்றது வேற.
இல்லை இல்லை, ஆனால் பிரதமருடைய நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி தான் குற்றச்சாட்டு.
இல்லை, பிரதமர் நிகழ்ச்சி ரத்து செய்ய போன காரணம் வந்து ஒரு த்ரெட் இருக்கிறனால ரத்து பண்ணியிருப்பாங்க. இது எப்படி நடந்ததுன்னா, பெஹல்காம்ன்றது நீங்களாம் போயிருக்கீங்களான்னு தெரியல, நான் போயிருக்கேன். அது மேலே வந்து டூ வீலர்லேயோ கார்லேயோ நீங்கள் போக முடியாது, நடந்து தான் போகணும், இல்லை குதிரையில் போகணும்.
ம்
இது ரெண்டு தான். அப்படிலாம் ஹெலிகாப்டரில் போய் தான் இறங்கணும். அது வந்து மினி சுவிட்சர்லாந்து, இந்தியாவின் சுவிட்சர்லாந்து. அது ஒரு மலைப்பாங்கான இடமா இருக்கும். மலை மேலே ஏறி போய் குதிரைகள் மேலே தான் அந்த குதிரையை நம்மளை கூட்டிகிட்டு மேலே கூப்பிட்டு போவாங்க. மேலே போய் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அது சின்ன சின்ன விளையாட்டு சமாச்சாரங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் பண்ணிட்டு வருவாங்க. ஃபோட்டோஸ் எடுப்பாங்க, காஷ்மீர் உடை அணிஞ்செல்லாம் ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. இது வந்து இந்த பெஹல்காம் தாக்குறதுக்கு முன்னாடி தான் அமர்நாத் யாத்திரை தொடங்குறதா இருந்துச்சு. அது மாவட்ட நிர்வாகம் சொன்ன தகவலை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கேட்டதுனால.
ம் ம்
அந்த அமர்நாத் யாத்திரை தொடங்குறப்ப தான் துணை இராணுவ படை அங்கே வரும்.
ம்
துணை இராணுவப்படை அங்கே வரும். ஏன்னா டோட்டல் கண்ட்ரோல் இராணுவம் எடுத்துக்கும். அதுக்கு முன்னாடி மாவட்ட போலீஸ் நிர்வாகத்தை தான் அங்கே அது பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி மேலே போகிறப்ப மாவட்ட போலீஸ் வந்துட்டு வந்து துணை இராணுவத்தை கேட்பாங்க, சார் இப்போ வந்து கூட்டம் அதிகமாகிடுச்சு, யாத்திரை அதிகமாகிடுச்சு, நீங்கள் வந்து எங்களுக்கு அதிகமான ஃபோர்ஸ் வேணுன்றப்ப அங்கே போலீஸ் பத்தாதுன்றப்ப துணை இராணுவம் கண்ட்ரோல் எடுத்துக்கும், போலீஸ் அங்கேருந்து ஹெல்ப் பண்ணும். ஆனால் இது நடந்தப்ப மாவட்ட நிர்வாகம் இதை பற்றி எதுவுமே பண்ணாமல் டூரிசம்க்கு டெவலப் பண்ணணும்னு சொல்லி அவங்க வந்து ஆட்களை மேலே கட கட கடன்னு சொல்லிட்டு பாதுகாப்பு இன்மையாக அனுமதிச்சதுனால தான் இது நடந்ததுன்னு சொல்லி அவங்க வந்து செய்தியை தான் அவங்கள்ட்ட பதிவு பண்ணுறேன். அப்போ மசூத் அசாரோடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதாவது ஜெய்ஸ்ரீ முகமதுடைய தலைவராக இருக்கிற மசூத் அசாரை குடும்பத்தை சேர்ந்தவர்களை, குறிப்பாக அவங்க சகோதரிகளை நம்ம கொன்னுட்டோன்றதுக்காக இந்த விஷயத்தை நம்ம வந்து பண்ணியிருக்காங்கன்றத ஒரு கேள்வி ஒன்று சொல்கிறாங்க. நான் இதை வந்து ஏன் பண்ணியிருக்காங்கன்னு என்னோட தனிப்பட்ட முறையில் நான் வந்து யோசிக்கிறேன். அப்படின்னா, இப்போ வந்து பெஹல்காம் தாக்குதல் முடிஞ்சு ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேரை கொன்ன பிறகு காஷ்மீர் பழைய நிலைமைக்கு வந்துருச்சு. ஒரு பத்து நாள் பழைய நிலைமையில இருந்துச்சு.
ம்.
காங்கிரஸ் பேரில் எப்படி இருந்தது? டூரிசம் பார்த்தா பயப்படுவாங்க, பதட்டம் மட்டும் இல்லை, டூரிஸ்டே அங்கே கிடையாது, பதட்டம்.
ஒரு பதட்டத்தோட இருந்தது.
உள்ளூர் உள்ளூர் வாசிகள் வெளியே வர மாட்டான், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது, நம்ம நம்மளோட நம்ம அடுத்த செயல்பாடு என்னன்னே தெரில, அடுத்து என்ன நிகழ்வு நடக்கணுன்ற ஒரு பயத்திலே இருக்கப்ப அப்போ அந்த கொதிநிலையிலே காஷ்மீரை வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த தாக்குதலை அவங்க பண்ணோன்னே நம்ம சிந்தூர் ஆப்ரேஷன் பண்ணி அடித்து முடித்தோடனே பத்து நாள்ல இயல்பு நிலைக்கு பாகிஸ்தானை கொண்டு வந்துட்டோம், காஷ்மீரை கொண்டு வந்துட்டோம், டூரிசம் டெவலப் பண்ணிட்டோம்.
ம், ம்.
உமர் அப்துல்லா வெளியே சொல்லிட்டார் நல்ல டூரிசம். அதே பெஹல்காமில் அதே ச குதிரை சவாரில் உமர் அப்துல்லாவே போறார், போய் காட்டுறாரு இந்த பெஹல்காம் பாதுகாப்புக்கு நீங்கள் வாங்க டூரிசம். இங்கே இருக்க ஷூட்டிங்ஸ் ஃபுல்லாக அங்கே நடக்குது, சவுத்தில் இருக்க ஷூட்டிங்ஸ் ஃபுல்லாக காஷ்மீர் நடக்குது. ஸோ பெஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் பழைய மாதிரி காஷ்மீர் இரட்டை த்ரீ செவன்ட்டி ஆர்டிகல் இல்லாதப்ப எப்படி இருந்த மாதிரி ரெண்டு கொடி மாதிரியும் ப்ளஸ் வந்து தால் ஏரியா போது ஒரு காலியாக இருக்கிற மாதிரியும் ஒரு கட்டமைப்பை நம்ம ஏற்படுத்தலாம்னு அந்த தீவிரவாத கும்பல் நினைஞ்சது. ஆனால் த்ரீ செவன்ட்டி ஆர்டிகல் எடுத்த பிறகு இந்தியாவின் பகுதியாக காஷ்மீர் அவர் மாறின பிறகு நம்மளோட இராணுவம் அங்கே உள்ள இருக்கிறப்ப அதற்கான தைரியத்தை கொடுக்குறோம். அப்போ இவங்க நினைச்சது எதுவுமே நடக்கல. பத்து நாள்ல இயல்பு நிலை கொண்டு வந்துட்டோம். நம்ம இருபத்தஞ்சு பேர் இறந்தோம், ஒரு பெரிய ஒரு ஃபோர்ஸ் அடித்தோம். பதினாறு நாள் சிந்தூர் ஆப்ரேஷன் வச்சு அடிச்சு முடிச்சு தூக்கி போட்டு திருப்பி வந்து இயல்பு நிலைக்கு டூரிசமில் டெவலப் பண்ணிட்டு ஏர்லைன்ஸ்லாம் கம்மியான விலையில காஷ்மீருக்கு பண்ணாங்க, தால் ஏரியில் கம்மியான விலையில் படகு போட்டிகளை பண்ணாங்க. இயல்பு நிலையை பரவுன உடனே இவங்களால் அதை பொறுத்து கொள்ள முடியல. நம்ம நம்ம எதுக்கு பண்ணமோ அது இங்கே நடக்கலை அப்படின்றப்ப எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்றப்ப தான் அவங்க தேடின தீவிரவாத கும்பல் கிடைக்கல. ஏன்னா பயிற்சி பெற்று பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் பயிற்சி பெற்று இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்கள், இந்தியாவிற்கு வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படும் நினைக்கிற அந்த ஆட்களை எல்லாம் நம்ம தன்வசப்படுத்திட்டோம்.
ம்.
பாகிஸ்தான் நீங்கள் வாங்க, காஷ்மீர் வாங்க, உங்கள் பையனை படிக்க வைக்கிறோம், இவ்வளோ நாள் தீவிரவாதியாக இருந்தானே வாங்க, துப்பாக்கியை கையில் போடுங்க, உங்களுக்கு இந்த வேலை இதை பண்ணுங்க, உங்களுக்கு வேலை வாய்ப்பு தரோம், புதிய திட்டங்கள் கொடுக்குறோம், புதுசாக இது பண்ணுறோம், புதிய வேலை வாய்ப்பில் உருவாக்குறோம். யார் வேணால் பாகிஸ்தானில் வந்து சாரி பாகிஸ்தானே வருது, காஷ்மீரில் வந்து வீடு வாங்கலாம், யார் வேணால் வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பெண்களை கல்யாணம் பண்ணலாம், நீங்கள் வெளியில் கல்யாணம் பண்ணிட்டு போகலாம். கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தேழு மாநிலங்கள் எப்படி செயல்படுதோ அதேமாரி காஷ்மீரை நம்ம உருவாக்கிட்டோம். ஸோ ஜிடிபி ஏறுது, பொருளாதாரம் வளருது, மக்கள் இயல்பாக இருக்கிறாங்க, படிக்கவங்க எல்லாரும் போகிறாங்க, படிப்பதற்கான கண்டென்ட் வருது, மெடிக்கல் காலேஜ் கொண்டு வர போகிறோம். மிகப்பெரிய ஒரு பாலத்தை காஷ்மீரில் திறந்தோம்.
இந்தியாவில் உலகத்திலே உயரமான மலைப்பாலத்தை திறந்தோம், மோடிஜி அவர்கள்லாம் திறந்து வச்சு. இப்படி எல்லாம் வளர்ச்சி திட்டங்கள் போகிறப்ப மக்களுக்கு நம்ம மேல் நம்பிக்கை ஏற்படுது. இந்திய இராணுவம், இந்திய அரசாங்கம் நமக்கு நல்ல விஷயங்களை பண்றாங்கன்னு நம்பிக்கை ஏற்றுறப்ப தீவிரவாதன்றதுல அந்த வீட்டில் இருக்கிறவங்கள போய் அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய அப்பங்காரன் புள்ளைய தீவிரவாதியாக்குவான். இது நம்ம நாடு, ஆசாத், காஷ்மீர் ஆசாத் வாங்க அப்படின்வான். இப்போ அவனே சொல்கிறான், ஏய் அதெல்லாம் சொல்லாத, நம்ம நாடு இது, நீ போய் வேலைக்கு போ, நீ போய் படி, நல்லா மேலே வான்னு சொல்லி இந்த ட்ரெண்டை நம்பிக்கை ஊட்டுவதுமா மாறினது சில புள்ளியுறவுகளுக்கு பிடிக்கல. ப்ளஸ் வந்து இதை எப்படி வந்து ஓவர் கம் பண்ணணும்னு நினைக்கிறப்ப தான் அவங்க தேர்ந்தெடுத்த அந்த வே தான் டாக்டர்ஸ். இனிமேல் வந்து இந்த மாதிரி ஒரு ஒயிட் காலர் பீப்புள்கிட்ட போய் விசாரணை பண்ணி அதை தடுத்து நிறுத்துறது இங்கே இருக்கக்கூடிய என்ஐக்கு ஒரு சவால் தான் நானே சொல்கிறேன்.
ம். இது நீங்கள் வந்து இவ்வளோ பெருமையாக நீங்கள் மூணு அவங்க அரசாங்கம் நடந்தது பெருமையாக சொல்கிறீங்க. இதில் ஒரு சின்ன குற்றச்சாட்டு வந்து இப்போ வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு, உங்களுக்கும் வந்து எழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். பீகார் தேர்தலை ஒட்டி சில சம்பவங்கள் நடக்கின்றன அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள் சொல்கிறாங்க.
ஏன் பி
ஒவ்வொரு பொதுவாக தேர்தலுக்கு முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இரண்டாம் கட்ட தேர்தல், மூன்றாம் தேர்தல் நேற்று நடந்தது இல்லையா? அதற்கு முன்பாக கரெக்டாக தேர்தலுக்கு முன்பாக இந்த மாதிரி சம்பவம் நடக்குது.
சரி, அதில் பீகார் தேர்தலுக்கு இந்த சம்பவத்துக்கு எப்படி நீங்கள் அதை ஒற்றுமைப்படுத்தி பார்க்குறீங்க? இப்போ செத்தவங்க எல்லாம் பீகார் தேர்தலில் போய் ஓட்டு போட போகிறானா? இல்லை அவங்க குடும்பம் பீகாரில் இருக்கா? ஒன்பது பேர் தானே, பத்து பேர் தான் செத்தான்.
இல்லை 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 நாட்டின் பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை கேள்விக்குறியாக bjp இதில் ஆதாயம் தேட நினைக்குது அப்படின்ற மாதிரி இங்கே இருக்க இஸ்லாமிய அமைப்புகள்.
இல்லை என்ன ஆதாயம் தேட முடியும்? நாங்கள் இங்கே நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி நான் உங்கள்கிட்டயே கேட்குறேன், மக்கள்கிட்டே கேட்குறேன், என்ன மாதிரி ஆதாயம்? இப்போ பதிமூணு பேர் நம்ம இழந்திருக்கோம். சிவிலியன்ஸ் நம்ம ஒரு ஒருத்தர் தற்கொலை படை போனாலும் நம்மளுடைய இந்திய பிரஜைகள் பன்னெண்டு பேர் நம்ம இழந்திருக்கோம்.
ஏன்னா இவங்க எல்லாமே புல்வாமா தாக்குதலையே இவங்க வந்து சந்தேகப்பட்டு பேசுறாங்க.
அது அது ஒன்றும் இல்லைங்க. அரசியல் ரீதியாக இப்போ திருமாவளவன் கூட தான் நேற்று அறிக்கை கொடுத்தாரு, உள்நாட்டு இதுலேயே பாதுகாப்பு இல்லைன்னாரு.
ம், ஆமாம், அதை தான் சொல்கிறாங்க.
நாங்கள் சொல்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கோயம்புத்தூரில் கோட்டை ஈஸ்வரன் கோயிலில் வந்து இதேமாரி குண்டை எடுத்துகிட்டு போகிறப்ப தானே ஒருத்தன் செத்தான்.
ம்
செத்தானா இல்லையா? அப்போ என்ன சொன்னாங்க இவங்க? அது வந்து சாதாரணமாக ஏதோ ஒரு வெடி வெடிப்பு, கார் வந்து டயர் பஞ்சர் ஆகி போய் இடிச்சுக்கிச்சுன்னு தானே சொன்னாங்க. அப்புறம் என்ஐஏ உள்ளே வந்தோன்னா அது மிகப்பெரிய ஒரு தீவிரவாத கும்பலுக்கான ஒரு வெடிபொருளுக்கான இதை வந்து நம்ம வந்து முறியடிச்சோன்னு அப்புறம் தானே தெரிஞ்சுது. அப்போ ஒரு பழைய வேலையை திரும்ப திரும்ப வந்து சொன்னாரா, மாண்புமிகு முதலமைச்சர் திரு mkstalin ஒரு பதவி விலகணும், கோயம்புத்தூர் வந்து இன்னைக்கு இக்கட்டான, ஏன்னா கோயம்புத்தூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலேயே மிகப்பெரிய ஒரு கலவரத்தை சந்திச்ச பூமி, மறுபடியும் அந்த கலவரத்தை நடத்தணும் தான் அங்கே ஒரு குரூப் செல்லப்பட்டது. சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு சரியில்லை, நீங்கள் பதவி விலகணும்னு சொன்னாரா?
ம் ம்
நாடு நூற்றி நாற்பது கோடி மக்கள் உள்ள நாடுங்க அது, சரிங்க. பல மொழிகள் பத மொழிகள் பேசுகிற நாடு அது. முடிந்த அளவுக்கு எல்லா பாதுகாப்பையும் நம்ம உறுதி உறுதிப்படுத்துறதுனால தான் இன்னைக்கு நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோம். இந்த த்ரீ செவன்ட்டி ஏன் காஷ்மீர் த்ரீ செவன்ட்டித்தோட காங்கிரஸ் பயந்தது? இவரும் அது காங்கிரஸ் பண்ண பெரிய பிழை தானே த்ரீ செவன்ட்டி. ஆனால் த்ரீ செவன்ட்டியும் தேர்ட்டி செவன் தேர்ட்டி செவன் அமைன்மெண்ட்டு நம்ம தூக்குறோன்னா அதுக்கு எவ்வளோ பெரிய தைரியம் வேணும், அதுக்கு எவ்வளோ யோசிச்சிருப்பாங்க, எவ்வளோ ப்ரொடெக்ஷன் பண்ணணும், எவ்வளோ இராணுவ வீரர்கள் அங்கே கொடுக்கணும். அதெல்லாம் வந்து இங்கே இருக்கவங்களுக்கு எதுவுமே புரியாது. நம்மளுடைய இந்தியாவுடைய ஒரே ஒரு குறிக்கோள் அது காங்கிரஸ் குறிக்கோளும் bjp குறிக்கோளும்.
அதையே நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான செயல்னு சொன்னாங்க, த்ரீ செவன்ட்டி ஆக்ட் எடுத்ததையே.
அது என்ன இஸ்லாமியக்கு எதிரான சிலமை? நான் இங்கே உலகத்திலே அதிகமாக இஸ்லாமிய உள்ள நாடு இந்தியாங்க. பதினஞ்சு கோடி மக்கள் இருக்காங்க இந்தியாவில்.
பாதுகாப்பா இல்லையாங்க இந்தியாவில்? இது என்னங்க கூத்தா இருக்கு?
ஏன்னா தொடர்ச்சியாக அவங்களுடைய முத்தலாக் தலை திரை கொண்டு வந்தது.
முத்தலாக் எந்த நாட்டில் இருக்கு சொல்லுங்க. முத்தலாக் வந்து நீங்க நீங்க போற்றி வழங்குற பாகிஸ்தான்ல இருக்கா? நீங்க போற்றி வழங்குற பங்களாதேஷ்ல இருக்கா? நீங்க போற்றி வழங்குற அரபு கண்ட்ரில இருக்கா? எங்க இருக்கு சொல்லுங்க. நான் எங்க இல்லைன்னு சொல்றேன், நீங்க எங்க இருக்குன்னு சொல்லுங்க. அதாவது மோடிஜி அவர்கள் நின்னா குத்தம், போனா குத்தம், சட்டை போட்டா குத்தம், பேண்ட் போட்டா குத்தம்ன்றவங்களாம் பதில் சொல்லவே முடியாது. முத்தலாக் வந்து இந்தியாவில் இருக்க, இந்தியாவை தவிர சுற்றுவட்ட இருக்கக்கூடிய நம்ம நாட்டை சுற்றி இருக்கிற எல்லா இஸ்லாமிய நாடுகளிலும் இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்க. டேட்டா கொடுங்க. எதனா பக்கத்து நாட்டில் எங்கனா இருக்கான்னு டேட்டா கொடுங்க. பங்களாதேஷ்ல இருக்கா? அப்புறம் என்னங்க இதில் இவ்வளோ பண்ணுறீங்க? நான் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறது தாங்க நாடு சட்டம் ஏற்றுவோம். நல்லா கேளுங்க, எல்லா நாடும் அந்த நாட்டுடைய கான்ஸ்டியூஷன் படி தான் செயல்படும். இப்போ இங்கே பாகிஸ்தான் உங்களுக்கு சொன்னல, ஆசிப் முனீர் இன்னைக்கு வந்து பாலா பாராளுமன்றத்தில் இருபத்தி ஏழாவது சரத்துக்களை திருத்தி இன்னைக்கு நாட்டுடைய அதிபருக்கு உண்டான எல்லா பவர்ஸையும் எடுத்துக்கிறார். பாராளுமன்றத்தில் திருத்தி எடுத்துக்கிறார். இங்கே நீங்கள் முத்தலாக் சடமே சட்டம் கொண்டு வந்தீங்கன்னா ராஜ மாநில லெவல்லையும் மக்களவையிலையும் பெரும்பான்மை பெற்று அதற்கப்புறம் ஜனாதிபதி ஒப்புதல் பெற்று சட்டமாக்கப்பட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். கான்ஸ்டியூஷன் படி தானே இந்தியா இயங்க முடியும். கான்ஸ்டியூஷன் தாண்டி நீங்கள் இயங்க முடியுமா? சும்மா எவனோ ஒருத்தன் கத்திட்டு இருப்பாங்க. மோடி அவர்கள் நினைச்சா எங்களுக்கு சட்டத்தை கொண்டு வர அவர் ராஜாவா, நான் ஆணையிட்டு விட்டேன், நாலுலேருந்து முத்தலாக் அமுல்படுத்தப்படும் சொல்ல முடியுமா? இப்போ நாங்கள் நினைச்ச சட்டத்தில் இங்கே அமுல்படுத்த முடியுமா?
மெஜாரிட்டி மெஜாரிட்டி இருக்கும்போது அமல்படுத்தானே, அதுதானே அதுதான் விஷயம், அதானே.
ஆ அது அதுதாங்க, அதுதான் அதாங்க சட்டம், அதுதாங்க கான்ஸ்டியூஷனு, அதுதாங்க ஜனநாயகம்.
ம்.
மெஜாரிட்டி எங்கள்கிட்ட இருக்கிறதுனால தாங்க ஜனநாயகம் சொல்கிறோம். நாங்கள் வந்து அது
இல்லை அமுல்படுத்த முடியுமான்னு கேட்குறீங்களா? ஒரு சில விஷயங்களை அமுல்படுத்த செய்கிறாங்க. ம்.
பண்ணலாங்க, பண்ணலாம். அதுக்குன்னு ஒரு குழு.
வக்பு வாரிய வக்பு வாரிய திருத்த சட்டமே அப்போ குற்றச்சாட்டு அவங்க மேலே தான் வச்சாங்க.
இங்கே பாருங்க, நல்லா கேளுங்க, இந்த பாருங்க, குற்றச்சாட்டு வச்சாங்க. பாராளுமன்ற நிலைக்குழுக்கு போகுது.
ம்.
பாராளுமன்றத்தில் என்ன சொல்கிறாங்க, வக்பார் இது வக்பார் திருச்சட்டம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சொல்கிறப்ப நிலைக்குழுக்கு போன்றப்போ பிரதமர் ஏற்றுக்கிறார். நிலைக்குழுக்கு போட்டோம், நிலைக்குழுக்கு ஃபுல்லாக டேட்டாஸ் கொடுத்தோம், நிலைக்குழு எடுக்கிறத வச்சு பண்ணுவோம். இதில் என்ன இருக்குதுல்ல? எல்லாருமே தவிரங்க, வக்பு வாரிய திருத்த சட்டத்தில் கூட இங்கே தப்பாக பரப்புரை பண்ணுறாங்க. வக்பு வாரிய திருட்டன்றது என்னன்னா, வக்பு வாரியத்தில் அங்கே இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ஸை நிர்வகிக்கிறதுக்கு தான் அது வந்து ஒரு அமைப்பு தவிர அதில் இஸ்லாமியர்களுக்கான அமைப்பு கிடையாது. அது ஒரு அக்கௌண்டபிலிட்டி தான். அது நீங்கள் எப்படி க கட்டமை பண்ணுறீங்க?
இல்லை வக்பு இல்லை வக்பு வாரியம்ங்கிறது அவர்களால் அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடியது இல்லையா?
ஆமாம் ஆமாம், தானமாக கொடுக்கப்படுகிறது.
தானமாக கொடுக்கப்படக்கூடிய கொடுக்கப்படக்கூடியது.
ஆமாம் ஆமாம்.
அதில் தானமாக கொடுக்கறதுக்கும் அது அவருக்கு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இஸ்லாமியராக இருக்கணும் அப்படின்ற ஒரு சட்டங்கள்லாம் வருது இல்லையா? அது அவங்க தானமாக உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஏங்க அது அப்படி கிடையாதுங்க.
ம்
இப்போ வந்து எப்படின்னா, திடீர் திடீர்னு மடம் மாறுறாங்க.
ம்
திடீர்னு எடுத்துகிட்டு போய் எழுதிட்டு நாங்கள் அந்த மடத்தில் மாறுறோம். இப்போ இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து என்ன பட்டியலின சகோதரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, கேஸ்லாம் போய் ஃபைல் ஆகுது. உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. நான் வந்து கிறிஸ்டின் மதத்துக்கு மாறிட்டேன்னு சொல்கிறாங்க. சரி, மாறிட்டேன் மாறிட்டியா முடிஞ்சிருச்சு அப்படின்றப்ப, ஆனால் நீங்கள் வேலை வாய்ப்பில் ரிசர்வேஷனில் நான் இன்னும் வந்து பட்டியலின சகோதராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கிளைம் பண்ணுறப்ப தான் கோர்ட்டு தலையிட்டு திட்டுது.
ம்.
நீ மாறிட்டீங்கன்னா அதோடு போயிடு, இது உள்ள கிளைமுக்கு வராது. இந்த மாதிரி சிக்கல் தான் அந்த அஞ்சு வருஷம் சிக்கல். அது தனியாக விவாதம் பண்ணலாம், அது பெரிய விவாதம், அது பெரிய, அது தனி விவாதங்கள் பண்ணோம்.
அது பெரிய விஷயம். இல்லை அதில் அதில் இன்னொன்று அதில் இன்னொன்று ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். நீங்கள் அந்த வக்பு வாரியம் சொல்ல சொல்கிறீங்க இல்லையா? இப்போ இந்து அறநிலைத்துறையில் வந்து மற்ற மதத்தவர்கள் உள்ளே இருக்க முடியாது இல்லையா? நீங்கள் ஆர்டினரி வேலைக்கே கூட இருக்க முடியாது.
இல்லை, மற்ற மதத்தினர் வந்து இங்கே இல்லை, ஆனால் நீங்கள் திரு திருப்பதியில் இல்லை இல்லை இருந்தாங்க, இல்லை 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 இருக்கிறாங்க.
இல்லை, இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறையில் கிடையாது. இல்லை கிடையாது. நீங்கள் அப்ளிகேஷன்லேயே ரிஜெக்டட் வந்து ஹிந்து ஒன்லி ஹிந்து மட்டும்தான்.
அது இப்போங்க இப்பங்க இது இப்பங்க நீங்க லேட்டஸ்ட் இங்கே பாருங்க, லேட்டஸ்ட்டாக திருப்பதியில் சந்திரபாபு நாயுடு வந்தோன்னே ஃபஸ்ட்டு திருப்பதி தேவஸ்தானமாக பண்ணார்.
ஆமாம், இப்பதான் சொல்றேன். ஆனா ஆனா வக்பு வாரியத்தில் மற்ற மதம் உள்ள வந்திருக்குன்ற மாதிரி சொல்றாங்கல்ல.
மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் வெளியில் வந்துருங்க, வெளியில் வந்து உங்களுக்கு மாற்று வேலையை தரோம், வெளியே வெளியில் அனுப்பல, மாற்று வேலையை தரோம். கார்பரேஷன்லையோ கவர்மெண்ட் எம்ப்ளாய் மாற்று வேலைக்கு போடுங்க. இங்கே இந்துக்கள் இங்கே எப்படிமா அறநிலைத்துறையில் இப்போ நீங்கள் ஒரு பட்டியலின சகோதரராக இருந்து நீங்கள் கிறிஸ்துவ மதத்துக்கு மாறிப்பீங்க. பட்டியலின சகோதரராக நீங்கள் இருந்திருப்பீங்க, வேலையை வாங்கிப்பீங்க, தயவுசெய்து கேட்டுக்கோங்க, வேலையை வாங்கிட்டீங்க, கிறிஸ்தவனாக மாறிட்டீங்க. இந்த சிக்கல்லாம் இங்கே இருக்குது, ரிசர்வேஷன் சிக்கல் இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க எப்படி அறநிலைத்துறை மாற்றிக்கிட்டாங்கன்னா, வேலை கிடைச்ச உடனே ஒரு உறுதிமொழி அந்த சிலைக்கு முன்னாடி எடுக்கணும்.
ம்
நான் இந்து மதத்தை பின்பற்றுகிறேன், இந்த சாமியை நான் வணங்குறேன், இந்த சாமி தான் தெய்வன்றதை நான் ஒத்துக்கொள்கிறேன்னு சொல்லி அப்படி பின்பற்றி சத்தியத்தை செஞ்சுட்டா நீங்கள் வேலை செய்யலாம். அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். இப்பயும் நான் சொல்கிறேன் கேளுங்க, எத்தனை கிறிஸ்டியன்ஸ் உள்ள இருக்கான்னு உங்களுக்கே தெரியாது, எனக்கு தெரியல, அறநிலைத்துறைக்கே தெரியாது. இப்போ நீங்கள் உள்ளே வந்துட்டு என் பேர் மாடசாமின்னு சொல்லிட்டு வெளில மாதம் மாதம் சர்ச்சுக்கு போனால் அவங்களால கண்டுபிடிக்க முடியுமா? என்ன கண்டுபிடிக்க முடியும்? அது கிடையாதுங்க.
இல்லை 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 அப்ளிகேஷன்லேயே போட்டிருக்காங்க ஒன்லி ஹிந்துஸ் மட்டும்தான்ட்டு.
ஏங்க நான் சொல்றது மறுபடியும் உங்களுக்கு புரியல.
ம் நீங்க இன்னும் நீங்க மாறினவங்களை ஒன்றும் செய்ய முடியாது.
நீங்கள் ஹிந்துஸ் தாங்க நான் வேலை கொடுக்குறேன், நான் இந்துஸுக்கு தாங்க வேலை கொடுக்குறேன், நான் இந்துஸ் ரிசர்வேஷனில் இந்துஸ் தாங்க வேலை கொடுக்குறேன்.
நீங்க இப்போ மாறினவங்களை ஒன்றும் செய்ய முடியாது. புரியுது. அவங்க பின்னால் மாறினா ஒன்றும் செய்ய முடியல,
நீங்கள் நீங்கள் எப்படி வேலைக்கு வரீங்க? இப்போ வந்து ரிசர்வேஷனில் பட்டியலின சகோதரர்களுக்கு அதிகமான ரிசர்வேஷன் இடத்துல வேலைக்கு வந்துடுறீங்க. வேலைக்கு வந்துட்டு நீங்கள் அந்த கோயிலில் வேலை செஞ்சு வெளியில் போயிட்டு நான் இந்த வேலை செய்கிறேன்றப்ப என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அது அதை தான் என்ன கேட்குறாங்கன்னா, முழுமையாக இந்த இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் தான் அறநிலைத்துறை வேலை செய்யணும்னு நம்ம சொல்கிறோம்.
அது ஒன்றும் செய்ய முடியாது.
அது வந்து அறநிலைத்துறை நிர்வகிக்கிறது கவர்மெண்ட்னால அது சொல்கிறோம். ஆனால் வக்புன்றது தானமாக கொடுத்த பணத்தை நிர்வாகம் பண்ணுற ஒரு அமைப்பு தான். அதுவும் நம்ம போடல. இந்த மாதிரி வக்பு வாரிய சொத்து கடைமலை இஸ்லா இஸ்லாமியர்களுக்கு போய் சேர மாட்டேங்குது, பெருந்தலையில் உட்காந்துட்டு தின்றானுங்க. எங்களுடைய பணம் எங்களுக்கு வரல, எங்களுக்கு வந்து கல்லூரிகள் திறக்கல, காலேஜ் திறக்கல, எங்களுக்கு அடிப்படை வசதிகள் தெரியல, ஹஜ் பயணம் எங்களுக்கு கூட்டு போகலன்னு சொல்லி மனுக்கள் குவிகின்றன மத்திய அரசுக்கு. சும்மாலாம் மத்திய அரசு வேலை வெட்டிலாம் வந்து வேலை பண்றாங்க. அப்போ மனுக்கள் இவ்வளோ வருது, ஒரு கமிட்டி போட்டு என்னன்னு விசாரின்றப்பதான் இந்திய ராணுவத்துக்கு தான் அதிகமான இடங்கள் இந்தியாவில் இருக்கிறது, அதுக்கப்புறம் இந்தியன் ரயில்வேக்கு அதிகமான இடங்கள் இருக்கிறது, அதற்கப்புறம் இந்தியாவில் அதிகமான இடங்கள் யாருக்கு இருக்கு? வக்புக்கு தான் இருக்கு. இன்னைக்கு நீங்க இந்துக்கள் பெருமையான ஒரு நாட்டில் எப்படிங்க இவ்வளோ சொத்து வருதுன்னா, நேரடியாக போயிட்டு இது வக்பு சொ சொத்து நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எங்க ரீச் பண்ண முடியாது தெரியுமா?
ம்
நீங்கள் ஒரு கோயில் சிவன் கோயிலில் திருச்சியில் சிவன் கோயிலில் வக்பு சொத்துனாங்க, அது எவ்வளோ பெரிய சர்ச்சையாச்சு பாராளுமன்றத்தில்.
ஆமாம், திறந்தது. அதுதானே இப்போ மாவட்ட அதுக்கப்புறம் தானே மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து இது பிரச்சனை வரணும்.
ஆமாம், கிரண் ஜூஜு பாராளுமன்றத்தில் பேசுறாரு. நீங்கள் போய் நீங்கள் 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 எந்த போயிட்டாலும் நீங்கள் போயிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு இடத்த வாங்குறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் விற்க போறீங்க, நீங்கள் வாங்கியிருப்பீங்க, விற்க போனோம்னா விற்க முடியாதுன்னு தூக்கி தூக்கி போட்டுருவான் பத்திரம் எதிர். ஏன் சார் அப்படின்னா, இது வக்புக்கு சொந்தமான இடம், நீங்கள் போய் நோ அப்ஜெக்ஷன் வாங்கிட்டு வாங்கன்னா வாங்கவே முடியாது. அப்போ எப்படி விற்க முடியும்? அவன் வாங்குறப்ப வாங்கியிருப்பான், யார்கிட்ட எப்படி வாங்கினது தெரியாது. அதே மாதிரி நீங்கள் வாங்குறப்பையும் அந்த மாதிரி கண்டிக்கலாம் இருக்கப்ப தான் கலெக்டர்கிட்ட அந்த பவரை கொடுக்குறாங்க வக்புல.
ம் ம் ம்
கலெக்டர் போய் இது இவங்க இடம் தானா, இது பூர்வீகமான நம்மளோட இந்துக்கள் சொத்தான வந்து ஒரு வாய்மொழி உத்தரவுலே இது ஏன் சொத்துன்னு சொல்லி நீங்கள் தடை போடுறீங்களா, அதற்கு தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க.
கண்டிப்பாக. மிக்க நன்றி. இன்றைய குண்டு வெடிப்பு சம்பவங்கள் மற்றும் இப்போ அதோட தொடர்ச்சியாக bjp நிறைவேற்றிய பல்வேறு தீர்மானங்களை பற்றி ரொம்ப பேசுறீங்க. மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி.